கோயம்புத்தூர் பகுதியில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் பழனிபுரம். அந்த கிராமத்தில் 12ஆம் வகுப்பு படிக்கும் அனிதா வாழ்ந்து வந்தாள். அவள் மிகவும் புத்திசாலி, நேர்மையானவள். ஒரு நாள் இரவு அனிதா ஒரு கனவு கண்டாள். ஒரு பரந்த நிலப்பரப்பில் ஒரு தங்கத்தால் ஆன மினுமினுக்கும் மாளிகை. அதன் கதவுகள், சுவர்கள், சிலைகள் அனைத்தும் தூய தங்கம். ஆனால் அந்த வீட்டின் நடுவே ஒரு குரல், நீ வந்தால் உலகமே மாறும், ஆனால் ஒரு உண்மையை நீ வெல்ல வேண்டும் என்று சத்தம் கேட்டது. அனிதா திடுக்கிட்டு எழுந்து பார்த்தாள். அது கனவாக இருந்தது. பிறகு தொடர்ந்து இரவு நேரங்களில் அந்த கனவு 8 தடவைக்கு மேல் திரும்ப திரும்ப வந்தது. அனிதாவின் வீட்டின் அருகே முனிவரசு தாத்தா ஒருவர் இருந்தார். பழைய நூல்களை வாசித்து பழைய வரலாற்றை பேசுபவர் அவர். அனிதா தனது கனவை அவரிடம் சொன்னாள். தாத்தா சிரித்தவாறே சொன்னார், அதெல்லாம் உண்மையாக இருக்கலாம். ஆனால் எப்பொழுதும் நம்பாத கனவுகள் கூட சில நேரங்களில் நமக்கு வழிகாட்டும் நட்சத்திரங்கள் ஆகிவிடும் என்று கூறினார். பிறகு அவர் நகரும் தங்க வீடு என்ற புத்தகத்தை அனிதாவிடம் படிக்கும்படி கொடுத்து அனுப்பினார். அதில் இருந்தது ஒரு நகர்ந்த தங்க வீடு பற்றிய வரலாறு. அந்த வீடு மாறிக்கொண்டே இருக்குமாம். உண்மை, அன்பு, தியாகம் இருந்தால் மட்டும் அதை காணலாம் என்று எழுதியிருந்தது. பிறகு அனிதா தனது நண்பர்களான கார்த்திக், நிஷா மற்றும் விக்னேஷ் உடன் தன் பயணத்தை தொடங்கினாள். அவர்கள் சில பழைய இடங்களை தேடிக்கொண்டு சென்றனர். தொலைந்த நாகரிகம், பழைய குடைவரைகள், மர்ம நீர்நிலைகள் போன்றவற்றையும் தேடி பார்த்தனர். பிறகு மழை பொழிய ஆரம்பித்துவிட்டது. அனிதா கால் தவறி ஒரு செங்கல் குவியலுக்குள் விழுந்து விட்டாள். அங்கு அவள் தங்க சுவர்களை பார்த்தாள். அதுதான் தங்க வீடு. ஆனால் கதவுகள் திறக்கவில்லை. ஒரே சத்தம். உண்மையை சொல்லும்போதுதான் உள்ளே வர முடியும் என்று குரல். அனிதா தனது மறைந்த தந்தையின் மரணத்தின் உண்மையை பற்றி அறிந்தாள். அவர் ஒரு விஞ்ஞானி, தங்க வீடு தொடர்பான சோதனைகளில் இருந்தவர் என்பதை அறிந்ததும் கதவுகள் மெதுவாக திறந்தன. வீடு அவளுக்கு மட்டும் தோன்றியது. மற்றவர்கள் அதை தொட்டு கூட பார்க்க முடியவில்லை. அவள் உள்ளே நுழைந்தபோது அந்த வீடு ஒரு மெகா பரிசாக மாறியது. அறிவியல், இயற்கை, காதல், உண்மை அனைத்தையும் இணைக்கும் மகத்தான மையமாக இருந்தது.
ஆனால் அவளுக்கே எதிராக ஒரு குழு கருப்பு சாயலர்கள் அந்த வீட்டின் சக்தியை பயன்படுத்த விரும்பினர். அவர்கள் வீட்டின் உள்ளே நுழைய முயன்றனர். ஆனால் வீடு தன்னை பாதுகாத்தது. அனிதா உண்மையுடன் இருந்ததால் வீடு அவளுக்கு ஒத்துழைத்தது. அவள் அறிவையும் நம்பிக்கையும் வைத்து அந்த குழுவை வீழ்த்தினாள். வீடு ஒரு அறிவியல் மையமாக மாறியது, உலகத்திற்கே உதவும் வகையில். இன்று பழனிபுரம் அந்த வீடு காரணமாக பிரபலமாகிவிட்டது. அனிதா ஒரு இயற்கை மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி கழகம் நிறுவி பலரையும் மாற்றி வைத்தாள். தங்க வீடு இன்னும் இருக்கிறது, மினுமினுக்க. ஆனால் அது ஒரு உண்மையும் தியாகத்தையும் மட்டுமே ஏற்கும். ஆனால் அதன் ஒளி என்றும் நமக்குள் வாழும்.